வணக்கம், வாழ்க வளமுடன். Mr Bean என்ன ஒரு நல்ல சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு காமெடியன். அவரோட அங்க சேஷ்டைகள், அவர் செய்யும் பல விஷயங்கள் நைன்டிஸ் கிட்டுக்கு, எயிட்டிஸ் கிட்டு மாதிரி nineties kid, two K kids இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் டிவியில் மிஸ்டர் பீன்னா நானும் கூட ரசித்து பார்ப்பேன். அவர் வாழ்வியலை பற்றி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது வாழ்வில் அவர் சந்தித்த மனிதர்களின் உணர்வுகள், வேதனைகள், சாதனைகள், இதை ஒரு நாலு படி, அதாவது ஃபோர் ஸ்டெப்ஸில் நல்லா விரிவாக விளக்கி சொல்லியிருக்கிறாரு. அதை ஒரு நண்பர் தமிழாக்கம் செய்து முகநூலில் படித்தேன். அதுதான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல, யாருடனும் நட்புக்காகவோ உறவிற்காகவோ கெஞ்சாதீர்கள். நீங்கள் கொடுக்கும் அதே உணர்வை நீங்கள் பெறவில்லை என்றால் அவர்கள் நட்பை வெட்டிவிடுங்கள். வேறொருவர் உங்களை மகிழ்விக்க வேண்டுமென்று எதிர்பார்ப்பதை விடுத்து உங்களை நீங்களே மகிழ்வாக வைத்திருக்க பழகுங்கள். நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற அழகான முகமோ கவர்ச்சியான உடலோ தேவையில்லை. உங்களுக்குள் ஒரு திறமையான மனதும் செயல்படும் திறனும் இருந்தால் போதுமானது. வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருப்பவர் நீங்கள் மட்டும்தான். ஆதலால் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களிலும் உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சந்திரனை பார்த்தால் கடவுளின் அழகை காண்பீர்கள். சூரியனை பார்த்தால் கடவுளின் சக்தியை காண்பீர்கள். கண்ணாடி முன் நின்று பார்த்தால் கடவுளின் சிறந்த படைப்பை காண்பீர்கள். எனவே நம்புங்கள், நாம் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தின் சுற்றுலா பயணிகள். கடவுள்தான் எங்கள் பயண முகவர், அதாவது ட்ராவல் ஏஜென்ட். எங்களின் பாதைகள், முன்பதிவுகள் மற்றும் சேருமிடத்தை உங்கள் முழு மனதுடன் அவரை நம்புங்கள். வாழ்க்கையை அனுபவியுங்கள். வாழ்க்கை என்பது இன்று வாழ்வதற்கான ஒரு பயணம் மட்டுமே. ஒவ்வொரு நாளும் உங்கள் கடைசி நாளாக எண்ணி வாழ்வது என்பது நன்றியுணர்வு மற்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதாக இருக்குமே அன்றி பொறுப்பற்றதாகவோ அல்லது சாத்தியமற்றதாகவோ இருப்பதை குறிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். Mr Bean அவரோட நிஜ பெயர் ரோவன் செபஸ்டியன் அட்கின்சன். அவரை தான் நம்ம மிஸ்டர் பீன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவரோட வாழ்வை, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை சம்மரைஸ் பண்ணி நம்மளுக்கு சொல்லிக்கிறார் பாருங்கள். எவ்வளோ அருமையான விஷயங்கள். யாருடன் நட்புக்காகவோ வாழ்விற்காகவோ கெஞ்சாதீர்கள். நீங்கள் கொடுக்கும் அதே உணர்வை நீங்கள் திரும்ப பெறவில்லை என்றால் அந்த இடத்துலேருந்து விலகிடுங்க. ஒவ்வொருவரும் உங்களை வேறு யாராவது ஒருத்தவங்க வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு எதிர்பார்ப்பதை விடுத்து நாம் நம்மளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பழகுங்கள். நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற அழகான முகமோ கவர்ச்சியான உடலோ தேவையில்லை. உங்களுக்குள் ஒரு திறமையான மனதும் செயல்படும் திறனும் இருந்தால் போதுமானது. வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருப்பவர் நீங்கள் மட்டும்தான். அதால் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களிலும் உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி சொல்லும்போது சில உவமை, சந்திரனை பார்த்தால் கடவுளை அழகாக காண்பீர்கள், சூரியனை பார்த்தால் கடவுளின் சக்தியை காண்பீர்கள், கண்ணாடி முன்னின்று பார்த்தால் கடவுளின் சிறந்த படைப்பாக உங்களை காணுங்கள். எனவே நம்புங்கள், நாம் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தின் சுற்றுலா பயணிகள். டிராவல் ஏஜென்ட் யாருன்னா அவர்தான் கடவுள். உங்களின் பாதைகள், முன்பதிவுகள் மற்றும் சேருமிடத்தை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது உங்களோட டிராவல் ஏஜென்ட்டால். உங்கள் முழு மனதுடன் உங்களை நம்புங்கள், வாழ்க்கையை அனுபவிங்கள்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளையும் இதுதான் வாழ்வின் கடைசி நாள்னு நன்றியுணர்வுடன் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறத நான் திரும்ப இது சொன்னது என்ன, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த காலத்தில் ரொம்ப பேர் பல விஷயங்களை தலையில் போட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு Mr Bean மூலியமாக இந்த செய்தி சென்று சேர்ந்தால் வாழ்க்கை வாழ்வதற்கு என்கிறது ஒரு புரிதலை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன்.